எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு வெள்ளை பூசணிக்காய் பயன்படுத்தி ஒரு அவியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெள்ளை பூசணிக்காய் மட்டும் பயன்படுத்தி செய்யக்கூடிய இந்த அவியல் ரெசிபி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா இதை கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பை வந்து நான் அதில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். கடலைப்பருப்பு வந்து நீங்கள் வந்து குக்கரில் கூட ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அது ரொம்ப குழஞ்சிடக்கூடாது, குழஞ்சிட்டா வந்து நல்லா இருக்காது. அதனால தான் நான் தனியாக வந்து ஓப்பன்லேயே போட்டு வேக வச்சுக்கிறேன். அது நல்லா வேகட்டும். அதுக்குள்ளார நான் வந்து பூசணிக்காய் வந்து இந்த மாதிரி பாருங்கள், நீள நீளமாக அவியலுக்கெலாம் நம்ம நறுக்குவோம் இல்லையா, மற்ற காய்கறியெல்லாம் நறுக்கும்ல, அதே அளவுக்கு நீங்கள் வந்து நீள நீளமாக வந்து நறுக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. ஒரு முக்கால் பதத்துக்கு மேலேயே நல்லாவே வெந்துருச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அமுக்குனா பாருங்கள், சூப்பராக உடஞ்சி வந்துருச்சு இல்லையா. இந்த டைமில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த வெள்ளை பூசணிக்காவை இதுலேயே வந்து ஆட் பண்ணிக்கிறோம். வெள்ளை பூசணிக்காயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடலைப்பருப்பை போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து பூசணிக்காய் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். பூசணிக்காய் வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும் உங்களுக்கு. அதுக்குள்ளார வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் கண்ணாடி கலர் மாதிரி வரும் இல்லையா, அந்த இது வந்த உடனே நீங்கள் வந்து அது குக் ஆயிடுச்சுங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ வந்து நான் அதை வந்து வேக வச்சுக்கிறேன். வேக வைக்கிறதுக்குள்ளார இங்கே தனியாக வந்து தேங்காய் பேஸ்ட் வந்து இதுக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட் அரைச்சிடலாம். ஒரு சில் தேங்காய், ஒரு 4லேருந்து 5 பூண்டு பல், அப்புறமா சின்ன வெங்காயம் வந்து ஒரு 2லேருந்து 3 சின்ன வெங்காயம் உரித்து எடுத்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இந்த இடத்துல நீங்கள் வேணும்னா மல்லித்தழை சேர்த்துக்கலாம், அதுவும் ஒரு வாசனையாக இருக்கும். நான் மட்டும் மல்லித்தழை சேர்க்கல. இதை நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது ஓரளவு நல்லாவே வெந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த கண்ணாடி கலர் மாதிரி வர்றது. அந்த வந்து வந்துருச்சு அப்படின்னா இது வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை வந்து இதுக்கப்புறம் வேக வச்சிங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி குழஞ்சி கொல கொலன்னு கூட்டு மாதிரி ஆகிடும். அதனால இந்த அளவுக்கு வேக வச்சா போதும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அந்த தேங்காய் பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து கிண்டி விட்ருங்க. இது ரொம்ப குழஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் கிண்ட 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 வந்து உங்களுக்கு அது வந்து உடஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப குழிவாக இல்லாத கரண்டியாக இந்த மாதிரியான கரண்டிகளை வச்சு லேசாக கிண்டுனாப்புல அப்படி பெரட்டி விட்டாப்புல கிண்டி விட்டுக்கோங்க. இல்லைன்னா அது சின்ன சின்ன பீசஸாக உடஞ்சிரும். அதனால தான் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து இப்போ வந்து தயிர் சேர்த்துக்கலாம். கெட்டி தயிர் வந்து ஒரு ஸ்பூன், பெரிய டேபிள் ஸ்பூனாக இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு தான் நான் சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துட்டு அதையும் நல்லா கிண்டி விட்ருங்க. இந்த இடத்துல வந்து மஞ்சள் தூள் சேர்க்கணும். ஆக்சுவலாக நான் மஞ்சள் தூள் வந்து சேர்க்க மறந்துட்டேன். ஸோ அதனால் நான் கடைசி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து மஞ்சள் தூள் வந்து இந்த இடத்துல வந்து மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூளையும் சேர்த்துட்டிங்கன்னா அந்த கலர் வந்து கொஞ்சம் எல்லோயிஷாக நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கான தாளிப்பு கொடுத்துர்லாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கடுகு போட்டு வெடிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா அதிலேயே உளுந்தம்பருப்பையும் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு மட்டும் தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா ஒரே ஒரு வரமிளகா போட்டுக்கலாம். போட்டால் அது ஒரு வாசமாக இருக்கும். நான் வந்து சேர்க்கலை. ஸோ கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அது நல்லா நல்லா அந்த பொரிஞ்சு வர்ற டைமிங்கில் அது அப்படியே அந்த தாளிசத்தை கொண்டு போய் இந்த காயில் வந்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் தேவைப்பட்டால் நீங்கள் பெருங்காயத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பூண்டு சேர்த்ததுனால பெருங்காயத்தூள் நான் சேர்க்கலை. இப்போ தேங்காவோட பச்சை வாடையெல்லாம் நல்லா போகணும். அது வரைக்கும் இதை கொதிக்க வச்சுட்டு கடைசியாக இறக்குறப்போ கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சுற்றி ஊற்றிட்டு அப்படி இறக்குனிங்கன்னா சூப்பரான வெள்ளை பூசணிக்காய் அவியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அவியல் ரெசிபி வந்து நீங்கள் வந்து சாம்பார் சாதத்தோடு சாப்பிடும்போதும், அப்புறம் நம்ம வெள்ளை குழம்புன்னு சொல்லி பருப்பு இல்லாமல் ஒரு சாம்பார் மாதிரி ஒரு குழம்பு வச்சுருப்போம் இல்லையா, அதோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வெறுமனையே கூட அப்படியே கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதில் வந்து அந்த பச்சை வாடை நல்லா போகணும். அதுமாதிரி தண்ணியோட அளவும் கொஞ்சம் வற்றணும். ரொம்ப வெட வெடன்னு இருந்ததுன்னா நீங்கள் வந்து சாப்பிட்றப்ப அந்த காய் தனியாக தண்ணி தனியாக பிரியும். ஸோ அதனால் கொஞ்சம் அள்ளி எடுக்கிற மாதிரி அவியல் அந்த அளவுக்கு வர்ற அளவுக்கு தண்ணியை வந்து கொஞ்சம் நல்லா சுண்ட வச்சுக்கோங்க. அந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் சாப்பிட்றப்போ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கடைசியாக மல்லி இலை வேணும்னா நீங்கள் மல்லி இலை கூட தூவிக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். நான் இப்போ தேங்காய் எண்ணெய் மட்டும் நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இறக்குறேன். நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.